Hi, welcome to Voice of Ranjana. நிறைய பேர் பார்வையாளர்களாக இருக்கிறீர்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கள் என்றால் நான் போடுகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சிறகவரியை நன்கு 3-4 தண்ணிக்கு கழுவ வேணும். கழுவிய பின் சிறகவரையின் அந்த சட்டைகள் போல் இருக்கும் பகுதிகளை நீக்க வேணும். நீக்கி போர்டில் வச்சு மெல்லிய மெல்லிய சிறிய துண்டங்களாக வெட்டி எடுக்கவும். 250 கிராம் சிறகவரிக்கு 75 கிராம் பருப்பு சேர்க்க வேணும். பருப்பையும் நன்கு சுத்தம் பண்ணி கழுவி எடுத்து வைக்கவும். வெங்காயம் மிளகாயையும் வெட்டி எடுத்து வைக்கவும். தேவையான பொருட்கள் எல்லாம் முன்கூட்டியே ஆயத்தம் செய்யும். இஞ்சி வெள்ளைப்பூடெல்லாம் ஸ்க்ரேப் பண்ணி வைக்கவும். அப்போ தான் அது கறியோட சேர்ந்து நல்ல டேஸ்டாக வரும். இப்போ நான் ஒரு பேனில் பருப்பையும் சிறகவரையும் சேர்த்து போட போகிறேன். இதை தண்ணி பால், ரெண்டாம் பால்ன்னு சொல்கிற கப்பிப்பாலில் முதல்ல அவிய விடவும். அவிக்கும் போதே இஞ்சி வெள்ளைப்பூடு கலவந்தூள் மஞ்சள் சேர்க்க வேணும். ஆரம்பத்தில் இந்த கறிகளுக்கு உப்பு சேர்க்கக்கூடாது. சிறுகவரையும் பருப்பும் அவியறதுக்கு லேட் ஆகும். திறந்து பார்த்தால் அவியாத பச்சை மாதிரி இருக்கும் பருப்பு. அதுக்கு 50 ml தண்ணி விடவும். தண்ணி விடையக்குள்ள அந்த தண்ணி தன்மையில் பருப்பு நல்லாக வெந்து அவியும். மீண்டும் மூடியால் மூடி ஒரு 10 நிமிடம் வரை விடவும். பருப்பு நன்கு அவிந்து விடும். இப்போ இதுக்கு நாங்கள் கட்டிப்பால் சேர்க்க போகிறோம். கட்டிப்பால் சேர்த்த பிறகு உப்பு, ரசமுசா, சுக்கட்டி சேர்க்கவும். சுக்கட்டி பாதி போட்டால் போதுமானது. இப்போ கறிக்கூட்டை நன்றாக கலக்கி கரண்டியால் நன்றாக கொதிக்க விடவும். கொதித்து 3 கொதி கொதித்த பிறகு இறக்கி வைக்கவும். இப்போ பிறிதொரு பேனில் எண்ணெய் விட்டு நற்சீரகம் கடுக வதக்கி எடுக்கவும். என்னிடம் மாசித்தூள் இருக்குது. நான் மாசியும் கழுவி சிறிதளவு தாளிக்கிறேன். இந்த தாளிதத்துடன் வெட்டி வைத்திருக்கும் வெங்காயம், மிளகாய், கருவேப்பமில்ல, ரம்பையை சேர்த்து தாளிக்கவும். வெங்காயம் அரைப்பதத்துக்கு பொரிந்து வரும் பொழுது ரம்பையும் தாளிக்கக்குள்ள நல்ல வாசம் ஒன்று வரும். அந்த நேரம் இறக்கி நாங்கள் இறக்கி ஏற்கனவே வைத்த கறி கூட்டுக்குள்ளே இந்த வெங்காயம் மிளகாய் தாளிதத்தை போட்டுட்டு நன்றாக கலக்கி விடவும். இப்போ இந்த பேனை பாருங்க, கறி எவ்வளவு அழகாக இருக்கின்றது என்று. இதை ஒரு டிஷ்ஷில் எடுத்து பரிமாறவும். உங்களுக்கு இந்த கறி பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி.